நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் 55வது கேள்வியை பார்ப்போம். இந்த 55வது கேள்வி என்பது, தங்கள் பாவங்களுக்காக முழுவதும் உத்தரியாத புண்ணிய ஆத்மாக்கள் எங்கே போகிறார்கள்? இந்த கேள்விக்குள்ள பதில், உத்தரிக்கின்ற ஸ்தலத்திற்கு போகிறார்கள். அடுத்து இந்த பதிலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். முழுவதும் உத்தரியாத புண்ணிய ஆத்மாக்கள் என்றால் என்ன? உத்தரித்தல் என்றால் தூய்மை அடைதல். முழுதும் உத்தரியாத என்றால் முழுமையாக தூய்மை பெறாதது என்று பொருள். புண்ணிய ஆத்மாக்கள் என்றால் என்ன என்பதை சென்ற கேள்வியிலேயே பார்த்தோம். இருந்தாலும் முழுதும் தூய்மை பெறாத புண்ணிய ஆத்மாக்கள் என்று சொன்ன உடனேயே பல கத்தோலிக்கர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், சில பாவங்களுக்கு மனம் திரும்பியும் மற்ற பாவங்களுக்கு மனம் திரும்பாமலும் இரண்டாம் கெட்டாம் நிலையில் இருப்பவர்களை தான் முழுதும் தூய்மை அடையாத ஆத்மாக்கள் என்று தவறாக கூறுவார்கள். உண்மை என்பது அவ்வாறு இல்லை. உண்மை எதுவென்றால், ஒரு ஆன்மாவின் நிலை இரு நிலையை கடக்க வேண்டும். அதை கத்தோலிக்க திருச்சபையின் வார்த்தையில் கூறப்போனால், முதலில் நன்னெறி நிலை, அடுத்தது நன்னம்பிக்கை நிலை. நன்னெறி நிலை என்பது என்னவென்றால், கடவுள் ஒரு ஆன்மாவை உருவாக்கி ஒரு ஆன்மாவிடம் யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாத மதிப்பை பெற்ற ஒரு உயிரை கொடுக்கிறார். அந்த உயிரை அந்த ஆன்மாவுக்கு கொடுத்த பிறகு அந்த ஆன்மாவிடம் என்ன கேட்கிறார் என்றால், ஆன்மாவே, உனக்கு நான் ஒரு உயிரை கொடுக்கிறேன். இந்த உயிரை பெறுவதற்கு நீ எனக்கு ஏதாவது கைமாறி கொடுக்க விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அவ்வாறு கேட்டதும் எந்த ஆன்மாவெல்லாம், ஆமாண்டவரே, நான் உங்களுக்கு நிச்சயமாக என்னால் முடிந்த கைமாறை செய்வேன் என்று எந்த ஆன்மாவெல்லாம் கூறுகிறதோ அந்த ஆன்மாக்களை மட்டும் மண்ணுலகிற்கு வாழ அனுப்புவது என்று முடிவு எடுக்கிறார். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாவிடம், அப்படியானால் ஆன்மாவே, நீ உன் வாழ்நாள் எல்லாம் நன்னெறி வாழ்வு வாழ்ந்து என்னிடம் நீ பட்டுள்ள இந்த கடனை அடைக்க வேண்டும் என்று கூறிய பின் அந்த ஆன்மாவை பார்த்து, ஆன்மாவே, என் குடும்பத்தை விரும்புவோருக்கு என்னுடைய குடும்ப பிள்ளை என்ற உறவை கொடுக்க இருக்கிறேன், அந்த உறவு உனக்கு வேண்டுமா என்று கேட்பார். அதற்கு அந்த ஆன்மா, ஆம் ஆண்டவரே என்று கூறியதும் கடவுள், அப்படியானால் நீ வாழ்வு தரும் உணவு எங்கே உள்ளது, அதாவது எந்த மதத்தில் உள்ளது என்பதை தேடி சென்றடைந்து அதன் மீது நம்பிக்கை வைத்தால் உன்னுடைய வாழும் முயற்சியை மனதில் வைத்துக் கொண்டு நான் உன்னை என்னுடைய குடும்பத்தில் ஒருவராக தத்தெடுத்துக் கொள்வேன். இது நான் என்னுடைய தாராளத்தினால் கொடுப்பது ஆகும். எனவே இந்த என்னுடைய தாராளத்தை பெற நீ வாழ்நாள் எல்லாம் வாழ்வு தரும் உணவை நம்பி வாழ்வாயா என்று கேட்பார். அவ்வாறு கேட்டதும் யாரெல்லாம் செய்வேன் என்று சொல்கிறார்களோ அவர்களை மட்டும் மண்ணுலகில் மனிதர்களாக பிறக்க செய்கிறார். மத்தேயு 13:27 படி. இவ்வாறு பிறந்த பின் தாங்கள் கடவுளுக்கு கொடுத்த இந்த வாக்குறுதியை மறந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையை தேடி செல்கிறார்கள். அதில் சிலர் மட்டுமே வாழ்வு தரும் உணவை கண்டடைந்து நம்பிக்கை கொள்கிறார்கள். இவ்வாறு நம்பிக்கை கொண்டவர்களில் பலர் தாங்கள் கடமைப்பட்டிருக்கும் நன்னெறி வாழ்வை கடைபிடித்து வாழாதவர்களாக இருப்பார்கள். அல்லது நன்னெறி வாழ்வை மட்டும் வாழ்ந்துவிட்டு வாழ்வு தரும் உணவை முழுமையாக நம்பாதவர்களாக மார்க் 7:7-9 கூறுவது போல் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள்தான் முழு தூய்மை பெறாத புண்ணிய ஆத்மாக்கள். இவர்களை கடவுள் உடனடியாக வேண்டாம் என்று முடிவு எடுத்துவிட முடியாது. இவர்களைத்தான் லூக்கா 13:6-9 கனி கொடுக்காத அத்திமரத்திற்கு ஒப்பாக காட்டுகிறது. எனவே இவர்களுக்கு இரண்டாம் வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று கடவுள் ஆசைப்பட வேண்டும் என்ற நீதியை தான் அந்த அத்திமர ஓமையில் விளக்குகிறார். இந்த ஓமையின் மூலம் நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், மண்ணுலகில் கடவுளின் குடும்பத்தை குறித்து கவலைப்படாமல் வாழ்ந்ததின் மூலம் கனிகொடாத அத்திமரம் போல் இருந்தவர்கள் விண்ணுலகிலாவது கடவுளின் குடும்பத்தை விரும்புகிறார்களா என்று சோதித்து அறியும் பொறுப்பை ஆத்தும சரீரத்தோடு விண்ணகம் சென்றுள்ள அன்னை மரியாள் மற்றும் அவர்களுடைய விண்ணக பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து அந்த கனி கொடாத ஆத்மாக்களை அணுகி அவை மனம் மாறுவதற்கு தேவையான, அதாவது முழுமையாக உத்தரிக்க செய்யும் பாடுபடும் பொறுப்பை அவர்களுக்கு, அதாவது புனிதர்களுக்கு கடவுள் கொடுக்கிறார். அதன் பின்பும் யாரெல்லாம் கடவுளின் உறவு பெற செய்யும் உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களை மட்டுமே தீர்ப்பு நாளின் பொழுது நரகத்திற்கு கடவுள் அனுப்புவார். இவ்வாறு உத்தரிக்கும் ஸ்தலம் என்று கூறியதும் கத்தோலிக்கர் அல்லாத மற்ற கிறிஸ்தவர்களுக்கு பெரும் நெருடலாக இருப்பது எதுவென்றால், இறந்த பின்பு ஒரு ஆன்மா எப்படி பாவமோ புண்ணியமோ செய்ய முடியும் என்பதுதான். இவர்களுக்கு ஏன் நெருடலாக இருக்கிறது என்றால், இவர்கள் கடவுளின் குடும்ப திட்டத்தை ஏற்றுக்கொள்வதில்லை.
எப்படி என்றால், அவர்களுடைய நம்பிக்கையின்படி கடவுளின் மீட்பு திட்டம் என்பது மனிதர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கும் திட்டம் தானே தவிர கடவுளின் குடும்பத்தில் இடம் கொடுக்கும் திட்டம் அல்ல. இதன் உட்பொருள் என்னவென்றால், தங்களுக்கு மோட்சம்தான் பிடித்திருக்கிறதே தவிர கடவுளின் குடும்பம் பிடிக்கவில்லை என்பது பொருள்படும். அதாவது உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் என்று கூறுவதன் அடிப்படையில் எதை அவரவர்கள் விரும்புகிறார்களோ அதை கூறும் மதங்களில் அவரவர்கள் சேர்ந்து கொள்வார்கள். எனவேதான் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், கடவுளின் குடும்பம் பிடிக்காததால் கடவுளின் குடும்பம் போதிக்கும் கத்தோலிக்க மதம் பிடிக்காமல் மற்ற கிறிஸ்தவ மதங்களில் சேர்ந்து விடுகிறார்கள். எனவேதான் அவர்களுடைய உள்ளத்தின் நிறைவாகிய கடவுளின் குடும்பம் பிடிக்கவில்லை என்ற கருத்தை கத்தோலிக்க மதம் பிடிக்கவில்லை என்று வாய் மூலமாக அறிக்கையிடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு உத்தரிக்கும் ஸ்தலம் என்பது நம்ப முடியாத ஒன்று. ஏனெனில் அவர்களை பொறுத்தவரை மனித சட்ட மீறல் என்ற பாவ புண்ணியம் அடிப்படையில் மோட்சம் கொடுக்கப்படுகிறது என்று மார்க்கு 7:7க்கு எதிராக நம்புகிறார்கள். அதனால் விண்ணுலகம் சென்ற பிறகு ஒரு ஆன்மா பாவத்தையோ புண்ணியத்தையோ செய்ய முடியாது என்கிறார்கள். ஆனால் இயேசு அறிவிக்கும் நற்செய்தி என்பதோ மனித சட்டத்தின் அடிப்படையிலான பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் அல்ல, மாறாக அது விருப்பத்தின் அடிப்படையிலாகும். அதாவது 1 பேதுரு 3:19, அதனால்தான் இயேசு இறந்த பின் உயிர் தெழுவதற்கு முன் இறந்து போன ஆன்மாக்களிடம் சென்று தன் நற்செய்தியை அறிவிக்கிறார். அதாவது இறந்து போன ஆன்மாக்களிடம் சென்று, இப்பொழுது யாரெல்லாம் என் குடும்பத்தில் பங்காளிகளாக மாற விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் நான் உயிர் தெழும் பொழுது என்னோடு சேர்ந்து கூடவே உயிர் தெழுந்து என்னோடு என் தந்தையை பார்க்க வரலாம் என்று கூறியதும் பல ஆன்மாக்கள் அவரோடு சேர்ந்து உயிர் தெழுந்து எருசலேம் நகருக்குள் சென்றார்கள். மத்தேயு 27:52, 53 படி. ஆகையால் தங்கள் பாவங்களுக்காக முழுதும் உத்தரியாத புண்ணிய ஆத்மாக்கள் எங்கே போகிறார்கள் என்று கேட்டால், உத்தரிக்கின்ற ஸ்தலத்திற்கு போகிறார்கள் என்று கூற வேண்டும்.